வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்ப நாம பதிவுக்குள்ளார போகலாம். கும்பராசி நேயர்களே, கும்பராசி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஒரு ராசி தான் கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதியும் தன்னுடைய வீட்டிற்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானமான மகரத்திற்கும் சனி பகவான் தான் அதிபதி. இந்த சனி பெயர்ச்சியின் பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டிற்கு உள் சனி பகவான் நுழைகிறார். இந்த பெயர்ச்சி ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி. மொத்தம் மூன்று பகுதிகள். தன் ராசிக்கு முதல் ராசி பனிரெண்டாம் ராசிக்கு வரும் பொழுது ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. தனது ராசிக்குள் இருக்கும் பொழுது அது தொடர்கிறது. இரண்டாம் ராசிக்குள் போகும் பொழுது கடைசி ஐந்து ஆண்டுக்கு மேல ஏழரை ஆண்டுகள் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த நிலையிலே நான்கு, எட்டு மற்றும் பதினொன்னாம் வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். அதனாலே கடந்து வந்த ஐந்து வருட காலத்திலே கையில் இருக்கக்கூடிய பணத்தையெல்லாம் முதல்ல ரெண்டரை வருஷம் செலவு பண்ணி விரயமா கொட்டணும். அடுத்து கையில மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், நான் அப்படிங்கிற அந்த அகங்காரம், கெத்து, நான் பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஈகோ, அதையெல்லாம் நாம் இழந்து ஒரு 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 விவசாய நிலம் எப்படி பண்பட்டு நிற்கிறதோ அது மாதிரி நாம பண்பட்டு நின்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அதுல பல விஷயங்களை விதைக்க வேண்டும். விளைச்சலை பின்னாடி வரக்கூடிய காலகட்டங்களிலே அறுவடை செய்ய வேண்டும். அது மாதிரி விதைப்பதற்கான அந்த காலகட்டம் தான் கும்பத்திற்கு இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிறத நாம எடுத்துக்கணும். இப்ப எப்படி அதனுடைய நோக்கம் என்ன? விதைப்பு விதைப்பிற்கான நோக்கம் என்ன? வருமானம் அதிகரித்தல். அப்ப நம்ம வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு என்னென்ன விஷயங்கள் நாம இனிஷியலா முன் ஒரு முதன்மையாக இப்ப ஆரம்பமாக செய்ய வேண்டுமோ அத்தனை விஷயத்தையும் இந்த இரண்டரை ஆண்டு காலத்திற்குள் செய்ய வைப்பார் சனி பகவான். அந்த விஷயத்தை பத்தி நீங்க திங்க் பண்ணாம இருந்தீங்கன்னா அதை திங்க் பண்ண வைப்பார். அதற்கான சூழ்நிலைகளை அவரே உருவாக்கி அடி, இடி, மின்னல், புயல் அப்படின்ட்டு கொடுத்து அப்புறமேட்டு நமக்கு அறிவு ஏற்பட்டு நம்ம பண்றதை காட்டிலும் நாமளாகவே இந்த விஷயத்தை கற்றுக்கொண்டு அதிக பணம் சம்பாதிப்பதற்கான, தொழிலில் வெற்றி அடைவதற்கான, ஒரு முதலீட்டை பெருக்குவதற்கான அந்த யுக்தி வழிகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாமளாகவே கற்றுக்கொண்டால் சிறப்பு. இல்லைன்னா அதை அவ சனி பகவான் கற்றுக் கொடுத்தால் ஒரு கடுமையான ஒரு பாடமாக இருக்கும். சரிங்களா? அப்ப கடின முயற்சியால் மட்டும்தான் செல்வத்தை குவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிறதுனால கடின முயற்சி நன்று நன்று.
கொஞ்சம் மேலோட்டமாகவே ஒரு சில கும்பராசிக்காரர்கள் செல்வத்தை நிறைய செல்வத்தை சேமிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் பணிபுரிபவர்கள் அல்லது வெளிநாட்டு நிறுவனங்கள், அந்த பன்னாட்டு நிறுவனம் சொல்றோம் இல்லையா, அந்த நிறுவனங்களிலே பணிபுரிபவர்கள், அல்லது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னுட்டு ஏதாவது ஒரு வியாபாரம் வணிகம் செய்யக்கூடிய நபர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தானது நல்ல வெற்றிகரமான ஒரு பெயர்ச்சியாக இருக்கும். செல்வத்தை குவித்து கொண்டே இருக்கலாம். குவித்தல் என்றால் முதலீடு செய்வது, அதிக பணமாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான அந்த சூழ்நிலைகள் தான் அது. குடும்பம் சம்பந்தப்பட்ட வகையிலே பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்திலே சனி இருக்கிறார். ரெண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு, இதெல்லாம் நாம சொல்லணும். இப்ப தனம் என்று சொல்லும் பொழுது அது விதைக்கும் பணி, நல்ல அதிக லாபம் வர்றதுக்கான சூழ்நிலைகளை நாம் உருவாக்கி கொண்டால் சிறப்பாக போகலாம்னு சொல்லியாச்சு. குடும்பம் ஏற்றத்தாழ்வாகத்தான் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் இடையே ஒரு சில சங்கடங்கள் சச்சரவுகள் வரலாம். அதை பேசி தங்களுக்குள் ஒரு உடன்படிக்கையை உண்டாக்கி கொள்வதற்கான சூழ்நிலைகள் இருக்கிறது. அந்த குடும்ப சொத்துக்கள் அது பிரிக்கிறது, போறது வர்றது, இது மாதிரியான சூழ்நிலைகள் உண்டு. ஏதேனும் ஒரு சொத்துக்களை விற்று, புதுசாக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஏற்கனவே இருக்கிற விஷயம், அதை விற்று ஒரு நிதி, ஒரு மூலதனம் இதை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது நல்ல விலைக்கு போகுங்க. ஒரு நிலம் நிறைய நாளாக விற்கல, க விலையே யாரும் வரல, அடிமாட்டு விலைக்கு கேட்குறாங்க அப்படின்ட்டு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் கும்பத்துக்கு இருந்தால் இந்த இரண்டரை ஆண்டுக்குள் அந்த விற்பனைக்கான அந்த பொருள் நல்ல விலைக்கு செல்லும். அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையாக விழிப்புணர்வோடு இருந்து அதை அடைந்து விட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் நான்காம் இடத்தை எட்டாம் இடத்தை எல்லாம் பார்க்கிறாருங்கிறதால நாலு சுகஸ்தானம், சுகம் வந்து நம்ம உழைப்பின் மூலியமாக சுகத்தை குறைத்து விட வேண்டும். எட்டு என்பது அது திடீர் ஆபத்து, திடீர் பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்கும். அந்த அளவில் ரெண்டுல தானே இருக்காரு, அந்த ரெண்டின் மூலியமாகத்தான் அதையெல்லாம் கொடுப்பார். அப்ப உடல் ஆரோக்கியத்திலே ரெண்டு அப்படிங்கிறது என்ன? உணவு, வாய். அப்ப உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தருவார். அப்ப அது வயிற்றிலே வெளிப்படும், வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகும். அதற்கு நாம சாப்பிட்ட சாப்பாடு நல்லா இல்லையாங்கிற மாதிரி தான் நம்ம முதல்ல பார்க்கணும். நல்லா சத்தான நல்ல உணவுகள், சரியான நேரத்தில் சரியான உணவுகளை எடுக்க வேண்டும். தவறான நேரத்தில் சரியான உணவை எடுத்தாலும் சரி, சரியான நேரத்தில் தவறான உணவை எடுத்தாலும் சரி, சிக்கல் உங்களுக்குத்தான். அதே மாதிரி பேச்சு, வாய் மூலியமான இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படிங்கிற செய்யுளை அடிக்கடி டெய்லி ஒரு முறை நீங்க பார்த்துட்டே இருங்க. ரெண்டரை ஆண்டுகளும் கசப்பான அந்த பேச்சுக்களை தவிர்த்து நல்ல இனிமையான பேச்சுக்களுக்கு அடித்தளமிடுங்கள். அந்த பிரச்சனை போயிடும். நான் இருக்கேன்ப்பா, ஜாமீன் கைவர கையெழுத்து, நான் இருக்கேன் பாரு, என்னை நம்பி நீங்க அவங்களுக்கு உதவி செய்யலாம், கடன் கொடுக்கலாம், இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அந்த கடன் யாருக்காக ஜாமீன் நின்னீங்களோ அவர்களுக்காக அந்த தொகையை நீங்களே கட்டும்படி வந்துவிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க, சரிங்களா? அதே மாதிரி அந்த உடல்நல பிரச்சனைகள்னு சொன்னோம் இல்லையா, அது ரெண்டு குடும்பஸ்தானங்கிறதுல உங்க குடும்பத்துல யார் இருக்காங்க, உங்க குழந்தை, உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய அப்பா அம்மா, இவர்களுக்கும் கூட அந்த உடல்நல பிரச்சனைகளால ஏதாவது ஒரு சில விரயங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படிங்கிறதுனாலே கொஞ்சம் பார்த்துங்க. கடின உழைப்பு செய்தீர்களானால் வருமானம் கூடும். அப்ப எனக்கு உடல் அளவிலே இப்ப மாடி ஏறுறது, இறங்குறது, வண்டியில நிறைய நேரம் பிரயாணம் பண்றது, இதுவும் கடின உழைப்பு தானே, அப்படிலாம் கிடையாதுங்க. ஆனா ஒர்க் ஃப்ரம் ஹோம், நான் கம்ப்யூட்டர்லேயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், என்னால் கடினமாக உடல், அதாவது சனி பகவான் பொறுத்த மட்டில் உடல் உழைப்பு, உடல் வளைஞ்சு நிமிர்ந்து வேலை பண்ணா நல்லா இருக்கும். அப்படியான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றீங்களா? நீங்கள் யோகாசனம் பழகுவதோ, ஒரு ஜிம்முக்கு போயிட்டு உடற்பயிற்சிகள் செய்வதோ, இது மாதிரியான ஒரு சூழ்நிலைகளையும் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் கூட போதுமானது, உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தி விடலாம். இந்த அளவிலே பார்க்கும்போது இதெல்லாம் நீங்க கரெக்டா கை கையா கையாண்டுட்டு வந்தீங்கன்னா அந்த ஏழரை சனி கடைசி இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு முதலீடு விதைப்பதற்கான, இன்னைக்கு விதைச்சா நாளைக்கு அறுவடை தான். இந்த காலகட்டங்கள் முழுக்க இது மாதிரியே பண்ணிட முடியுமான்னா நம்ம கண்ட்ரோல்ல பண்ணலாம். நம்ம கண்ட்ரோல்ல அந்த ரெண்டரை ஆண்டுகளை நம்ம வச்சுக்கலாம். நம்ம சொல்ற வழியில கண்ட்ரோலை மீறி ஒரு சில மாசங்கள் இருக்கும். அது ஜூலையில இருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதியிலே இருப்பார். அந்த வக்ரம் என்பது ரிவர்ஸ்ல போறது. நாம ஒரு திட்டம் போட்டா இறைவன் இன்னொரு திட்டம் போடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலகட்டங்கள் இதுதான். அப்ப குடும்பத்திலே ஒரு சில நம்ம மீறி ஒரு சில ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள் உண்டாகி விடலாம். பணத்தை சேமிக்கணும், விதைக்கணும் அப்படின்லாம் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் வந்து என்னத்தை பண்றது எங்க பண்றதுன்னு தெரியாம தவறான முதலீடு, தவறான சேமிப்பு, இது மாதிரியான சுச்சுவேஷன்ல கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் கடினமான உழைப்பு, எப்படி அதை நம்ம அணுக போறோம் அப்படிங்கிற அதில் ஒரு நிபுணத்துவத்தை நீங்கள் ஐடியா பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது நண்பர்களே. அது பின்னாடி நவம்பர் மாசத்துக்கு பின்னாடி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அதனால உங்களுடைய ஆசைகளை எல்லாம், எதிர்கால ஆசைகளை எல்லாம் அடைவதற்கான அந்த காலகட்டம் இந்த இரண்டரை ஆண்டு காலத்திலே நீங்கள் சேமிக்கக்கூடிய நிதியை பெருக்கக்கூடிய அந்த யுக்திகள் தான் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிங்க. இதுக்கு மேல பார்த்தீங்கன்னா அடுத்த யுக்தி டாரட்டாருடம். டாரட்டாருடத்துல என்ன வருது அப்படிங்கிறத பார்த்து அதை நாம பேஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், நிச்சயமாக பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட். இந்த ஏழரை சனியெல்லாம் என்னத்தை போய் ஏழரை சனி, ஏன்னா ஏழரை சனியில் சாதித்தவர்கள் நிறைய இருக்காங்க. இந்த ஆறு இந்த பதிவுகள் எப்படி வருகிறதுன்னு பாருங்களேன். ஏழரை சனியில் மிகப்பெரிய வெற்றியாளர்கள் ஏன் வெற்றி பெற்றாங்க, எதுக்கு வெற்றி பெற்றாங்க, அவங்க என்னத்தை பண்ணி வெற்றி அடைந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்தை உணர்ந்த பின்னாடி தான் பாசிட்டிவ் சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிற அளவில் அனைத்து ராசிக்காரர்களும் முன்னேறுவதற்கான, தடைகளை தாண்டுவதற்கான யுக்திகளை இந்த பலனில் கொடுத்துட்ருக்கேன். இப்போ டாரட் ஆருடம் பகுதிக்குள்ளாரி போகலாம். கும்பராசிக்கான சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதற்கான டாரட் ஆரூட அட்டை என்ன என பார்க்கலாம். ஜஸ்டிஸ். ஜஸ்டிஸ் அப்படின்னா நீதிபதி, நீதிமான், நியாயம் வழங்குபவர். ஒருத்தருக்கு நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், உங்களுக்கு நல்லது இது, கெட்டது இது அப்படின்ட்டு நீதி வழங்குபவர்கள். ஒரே செயலினுடைய இரண்டு பக்கங்களையும் அலசி ஆராய்ச்சி செய்பவர். நீதி, நேர்மை, நியாயம் இதை மட்டுமே வைத்து கொண்டிருப்பவர். இந்த படத்தை நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதுக்கு பின்னாடி ஒரு துணி திரை சீலை கட்டி அது அந்த திரை சீலைக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. இந்த நீதிபதியுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையோ அவருடைய குடும்ப சூழ்நிலையோ எதுவுமே இவருக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த இடத்திலே தொந்தரவு செய்யாத அளவிலே அவருடைய மனோநிலை தெளிவாக சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம செஞ்சிடணும். இப்போ நம்ம கும்பராசிக்கு என்ன பலன்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோமோ அதற்கு கொஞ்சமும் அதை எப்படி, இது ஒரு சிறப்பான அட்டைங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கக்கூடிய ஒரு அட்டை. ஒரு குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே ஒரு சில சலசலப்பு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி பாதுகாப்பாக ஹே ஹேண்டில் பண்ணுறது, பேலன்ஸாக பண்ணுறது. இந்த நீதிபதியினுடைய கையிலே ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி வச்சுருப்பாங்க, இன்னொரு கையில் தராசு வச்சுருப்பாங்க. தராசு நேராகத்தான் இருக்கிறது, எந்த பக்கமும் சாயாமல் நேராக இருக்கிறது. அப்போ நம்ம நாம நம்ம நமக்கான சுயநலமாகவும் முடிவெடுக்கக்கூடாது, பொதுநலமாகவும் வெட்டு கொடுத்து விடக்கூடாது. நமக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவனும் வேணும், வெளியில் இருக்கிறவனும் வேணும். இது மாதிரி நாம் எடுத்துடணும், முடிவெடுக்கணும். அதே மாதிரி தவறுகள் எங்கே நடந்தாலும் தண்டனை நிச்சயம் உண்டு அப்படிங்கிற அளவிலே நாம் அந்த முடிவுகளை எடுக்கணும். தவறின் பக்கம் நிற்காம நியாயத்தின் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிறதுலையும் நம்ம தெளிவாக இருக்க வேண்டும். இந்த அட்டையை பொறுத்த மட்டில் நடுவுநிலை அப்படிங்கிற ஒரு ஒற்று ஒற்றை வார்த்தையில இந்த அட்டையை பற்றி சொல்லலாம். இப்போ நம்ம கும்பராசிக்கு என்னத்தை சொல்றது அப்படின்னு சொல்லும்போது, கும்பராசிக்காரர்கள் பேசும் பொழுதும் சரி, பணம் சேர்க்கும் பொழுதும் சரி, உறவுகளிடம் பாசம் காட்டும் பொழுதும் சரி, இந்த நடுவு நிலை அப்படிங்கிற அந்த விஷயத்தை எப்பவுமே மிஸ் பண்ணக்கூடாது. எப்பொழுதுமே கும்பராசிக்கு பொதுவாக கும்பராசிக்கே அப்படிதான். கும்பராசி பதினொன்னாம் காலபுருஷனுடைய பதினொன்னாம் வீடு, காலபுருஷனுடைய பதினொன்னாம் வீடு. இந்த கும்பராசியிலே எந்த கிரகமும் உச்சமடைவதோ நீச்சமடைவதோ கிடையாது. ஒரு நபரை உயர்த்தி பிடிப்பதோ தாழ்த்தி சொல்வதோ கும்பராசிக்கு கிடையாது. அதே போல சூரியனுடைய சிம்மராசிக்கும் கிடையாது. சிம்மம் அரசன், சரிங்களா? அப்ப அதுக்கும் கிடையாது. அப்ப இப்ப இந்த சனி பெயர்ச்சியிலே சிறப்பாக ஜஸ்டிஸ் அப்படிங்கிற இந்த கார்டு இந்த இரண்டரை ஆண்டு காலம் இருக்கிறதுனால யாரை உயர்த்துவது யாரை தாழ்த்துவது இது மாதிரிலாம் இல்லாம நீதி, நேர்மை, நியாயம், நமக்கு அடுத்த நம்மளுடைய வளர்ச்சி யாரையும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற அளவிலே உங்களுடைய பாதையை திட்டமிட்டு கொண்டீர்கள் என்றால் கும்பராசிக்காரர்களுடைய ஏழரை சனி கடைசி இரண்டரை ஆண்டுகள் சிறப்பாக செல்லும். ஏன் இந்த கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனியில நமக்கு என்ன அனுபவம் கிடைத்ததோ அந்த அனுபவத்தினால் என்ன ஞானத்தை பெற்றோமோ எந்த செயல்களை செய்தோமோ அதற்கான பலனைத்தான் அந்த மூன்றாம் இடத்துக்கு அந்த சனி போகும்போது கொடுப்பார், எக்கச்சக்கமா கொடுப்பார். அப்ப ஏழரை சனியுடைய கடைசி ரெண்டரை ஆண்டுகளிலே பொய் சொல்றது, ஊரை சுத்துறது, முன்னுக்கு பின் முரணாக பேசுவது, பணத்துக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி விட்டுறது, இதெல்லாம் பண்ணும்போது அடுத்த சனி பெயர்ச்சி ரெண்டரை ஆண்டுகளும் மோசமாக போயிடும். அப்படிங்கிறதுனாலே கொஞ்சம் விழித்து கொண்டு கும்பராசிக்காரர்கள் எல்லாமே நடுநிலைமையோடு செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஆருட பலன். வாழ்த்துக்கள் நேயர்களே.